அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டில் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் யாராவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க, இல்லை உங்கள் கூட அடிக்கடி சண்டை போடுறாங்க, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், ஆனால் ஏதோ சண்டை வந்துகிட்டே இருக்குது, மனஸ்தாபம் ஆகிட்டே இருக்குது, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒற்றுமை ரீதியாக பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, அது வந்து கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை அக்கா தங்கையாக இருக்கலாம், அண்ணன் தங்கையாக இருக்கலாம், அக்கா தம்பியாக இருக்கலாம், இல்லை உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் மேலே உங்களுக்கு சண்டை வந்துகிட்டே இருக்குது, இல்லைன்னா அவங்கவுங்க கூட ஏதாவது சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை, அதாவது ஒற்றுமை இல்லாத பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா, குடும்பத்தில் இல்லைன்னா வேலை செய்யும் இடங்களில் இந்த மாதிரி ஒற்றுமை இல்லாத பிரச்சனை இருந்துச்சு, மனஸ்தாபம் இருந்துச்சு அப்படின்னா என்ன பரிகாரம் அப்படின்னு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமில்லை, ரொம்பவுமே எளிதான பரிகாரம். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு, லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு மனதார உங்களுடைய பிரச்சனையை வந்து நீங்கள் வேண்டி அங்கே ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. நெய் தீபம் ஒன்றிலிருந்து நீங்கள் அதற்கு மேல் எவ்வளோ வேணாலும் ஏற்றலாம். ஒற்றை படையில் ஏற்றி ஏற்றி வைத்து வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எவ்வளவு விளக்கு வேண்டுமானாலும் ஏற்றலாம். ஒற்றை படையில் ஏற்றுங்கள். மனதார பிரார்த்தனை செய்து நீங்கள் விளக்கு ஏற்றுங்கள். அதன் பின் லக்ஷ்மி நரசிம்மரை மனதார நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கிருந்து ஒரு அம்மன் கோவிலுக்கு, ஒரு உக்கிரமான அம்மன் கோவிலுக்கு, பத்திரகாளி இந்த மாதிரி உங்களுக்கு இஷ்ட தெய்வம் நல்லா ஒரு உக்கிரமான அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கேயும் மனதார பிரார்த்தனை செய்து அங்கேயும் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. இந்த மாதிரி ஏற்றும் போது இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக மாற்றம் நிறைய கிடைக்கும். அந்த மாற்றம் நடக்கும் வரை நல்லா செஞ்சுட்டே வாங்க. அப்போ உங்களுக்கு தெரியும், அதாவது நீங்கள் யாரெல்லாம் உங்கள்கிட்ட மனஸ்தாபமாக இருந்தாங்களோ, அதாவது உங்களை புரிஞ்சிக்காமல் இருந்தாங்களோ அவங்களாம் மனம் மாறி உங்கள்கிட்ட பேச வருவாங்க. குறிப்பாக கணவன் மனைவி கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை, ஒற்றுமை கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பரிகாரம் தாராளமாக செய்யலாம். நல்ல ஒரு பலன் கிடைக்கும் கண்டிப்பாக. இது உடனே கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் எவ்வளோ தூரம் நம்பிக்கையாக அந்த தெய்வத்தை வேண்டி நீங்கள் செய்கிறீங்களோ கண்டிப்பாக பலன் இருக்குது. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. யார் உங்ககிட்ட மனஸ்தாபமாக இருந்தாலும் நீங்கள் அவர்களுக்காக வேண்டி நீங்கள் இந்த பரிகாரம் மனதார முழு மனதுடன் செய்யுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.